நான் ஊழியத்துக்கு என்று என்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது ரொம்ப சின்ன பிள்ளை தான். ஆனால் என்னுடைய குடும்பத்தில் இந்த மாதிரி முழு நேரமாக ஆவிக்குரிய ஒரு அனுபவம் உள்ள ஊழியம் செய்கிறவர்கள் யாரும் கிடையாது. அப்படி ஊழியம் செய்து என்னுடைய தாத்தா கூட, பெரிய தாத்தா கூட ஒரு ஆயராக இருந்தால் கூட, ஒரு பாரம்பரிய திருச்சபையில் ஒரு ஆயராக இருந்தவர். ஆனால் இந்த விசுவாச ஊழியம் இப்படிப்பட்ட ஒரு அனுபவங்கள் எங்கள் குடும்பத்தில் அதிகமாக யாருக்குமே கிடையாது. நான் ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய குடும்பம் பெருசாக எனக்கு எதிர்ப்புகளை தெரிவிச்சதில்லை. ஆனால் வெளியிலிருந்து இந்த சின்ன பிள்ளை இது என்ன சொல்லுது, இது என்ன ஊழியத்தை செய்ய போகுது அப்படின்னு சொன்னவங்க உண்டு. நீ போய் உன் அம்மாவையும் உன் தங்கச்சியும் கரை சேர்க்கிற வழியை பாரு, இதெல்லாம் சும்மா நீ ஏதோ சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொன்னவங்களும் உண்டு. அல்லேலூயா. அப்போ என்னால் வந்து பேசி என்னை நிரூபிக்க முடியல. நம்பர் 1, நான் சொன்னால் சின்ன பிள்ளைன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, எனக்காக பேசுகிறதற்கும் யாரும் இல்லை. என்ன இல்லை, யாரும் இல்லை. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் என் தலைமையில கை வச்சு நீ ஊழியக்காரியாக வருவேன்னு ஒருத்தரும் சொல்லலை, இது வரைக்கும் சொல்லலை. அப்போ யாருமே எனக்கு தீர்க்க தரிசனம் சொல்லலை. ஒரே ஒரு சின்ன வயதில் எனக்கு நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்குது. என் அம்மாவை நானும் என் தங்கச்சி 3 பேர் ஜெபிக்கும் போது ஒரு பாஸ்டர் சொன்னார், உங்கள் 2 பிள்ளைகளில் கர்த்தர் ஒரு பிள்ளையை ஊழியத்துக்குன்னு பயன்படுத்துவார் அப்படின்னு சொன்னார். என் அம்மா ஊழியத்துக்குன்னு ஒப்பு கொடுத்துருக்காங்க, ஆனால் அதை அவர்கள் செய்யாமல் போயிட்டாங்க. அதனால நீ செய்ய தவறின ஊழியத்தை என்ன பண்ணுவேன், உன் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். அது ரொம்ப சின்ன வயது. நான் ஊழியத்துக்கு வந்து பல நாள் கழித்து ஜபத்தில் எனக்கு ஆண்டவர் அந்த விஷயத்தை நினைப்பூட்டினார். ஆனால் யாருமே பிரத்யட்சமாக வந்து நீ மினிஸ்ட்ரி செய்ய போகிற, நீ ஊழியம் செய்ய போகிற, கர்த்தர் உன்னை பயன்படுத்த போகிறான்னு சொன்னதில்லை. நம்பர் 1. நம்பர் 2, என் பட்சத்தில் பேசவும் யாரும் இல்லை, நான் சொல்கிறது கேட்கவும் யாரும் இல்லை. அப்போ எல்லாரும் என்ன, எல்லாரும் இல்லைனாலும் ஒரு சில நபர்கள் பேசின சில வார்த்தைகள் என்னை ரொம்ப காயப்படுத்துச்சு. ஆமென். என்னை வேதனைப்படுத்துச்சு. என்னை சாபமான ஒரு வார்த்தையை கொடுத்து, இந்த வார்த்தையை தான் உனக்கு ஆண்டு சொல்றாரு அப்படின்னு சபிக்கிற ஒரு வார்த்தையை எனக்கு கொடுத்து, அதுதான் நான் உனக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனம்னு ஒரு தீர்க்கதரிசி சொன்னார். அல்லேலூயா. உடஞ்சு போயிட்டேன். போய் சாய்ந்து அழுகிறதற்கு தோள் இல்லை. என் ஹாஸ்டலில் உட்காந்து ஓன்னு அழுதேன். அழுது நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், அப்பா என்ன நான் நிரூபிக்க முடியாது, என் சார்பில் நிரூபிக்கிறதுக்கு ஒரு நபரும் கிடையாது, ஆனால் நீர் என்னை நிரூபியும் என்று சொன்னேன். அல்லேலூயா. எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் தான் அவர்களுக்குள்ள இருக்கீங்க. நீங்க அவங்களுக்கு பேசி நீங்க நிரூபிங்க. நான் போய் வழக்காட மாட்டேன், நான் போய் சண்டை போட மாட்டேன், நான் போய் பேசி என்னை நிரூபிக்க மாட்டேன். கர்த்தர் உண்மையாகவே அதை எனக்கு செய்தார். அவர் என்னை நிரூபித்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிரூபிச்சுட்டே இருக்கிறார். நான் சொல்றேன் போதும் ஆண்டவரே, இல்லை இல்லை இல்லை, நான் நிறுத்த மாட்டேன், நான் உன்னை நிரூபித்து கொண்டே இருப்பேன். யாரெல்லாம் உன்னை அற்பமாய் பேசினார்களோ, சாபமான வார்த்தையை உனக்கு தீர்க்க தரிசனமாய் கொடுத்தார்களோ, யாரெல்லாம் நீ சும்மா சொல்லி சுத்துறேன்னு சொன்னாங்களோ, அவர்கள் எல்லாரும் பார்க்க கேட்க நான் உன்னை நிரூபிப்பேன் என்று கர்த்தர் என்னை நிரூபித்தார்.
ஹல்லேலூயா. நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறது வெறும் வார்த்தை அல்ல. என் வாழ்க்கையில் இந்த வார்த்தையை நான் அனுபவித்திருக்கிறேன். அந்தரங்கத்தில் பார்க்கிறவர் வெளியரங்கமாய் நிச்சயமாய் பலன் அளிப்பார், நிச்சயமாய் பலன் அளிப்பார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் வெளியரங்கமாய் நமக்கு பலன் அளிக்கிற கர்த்தர். நீங்க பாருங்க, ஈசாக்கு விதை விதைத்தார். பாஸ்டர் சொன்னாங்க 100 மடங்கு பலன். அந்த பலனை பார்த்து அவர்கள் சிநேகிதர் அல்ல, அவன் சத்துருக்களே சொல்றாங்க, நீ பலத்தவனானாய், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஒரு ஆசை வருது? இன்னைக்கு இந்த வார்த்தை புறப்படும் போதே ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். நான்லாம் ஒரு வார்த்தையை அங்கே உட்காந்து கேட்டேன் அப்படின்னா, வாலிப பிள்ளையிலேருந்து வார்த்தை வந்தால் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். அங்கே வந்துக்கிட்டே இருக்கும், இங்கே நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். அது எனக்கு நடக்கணும். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, பாஸ்டர் கேப்ரியல் தாமஸ் அண்ணன் ஒரு Message எடுத்தார். அதில் தாவீதை குறித்து ஒரு வார்த்தையை பேசினார். தாவீதை குறித்து ரெண்டு ஒரு அற்புதமான வார்த்தைகள். நாங்கள் அன்னைக்கு அந்த சர்வீஸ் அட்டன் பண்ண கர்த்தர் கிருபை கொடுத்தார். அவர் பேசி கொண்டிருக்கிற அந்த ரெண்டு குவாலிட்டி தாவீதை குறித்து. அப்போ என் கர்ப்பத்தில் ஜூடாவும் இல்லை, பிள்ளை இல்லை, என் பிள்ளை பேர் ஜூடா இல்லை. ஆனால் அந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே, அந்த வார்த்தையை கேட்டு ஆண்டவரே எனக்கு தெரியும் ஜூடா வரப்போறான். நான் சொல்கிறேன், ஜூடாக்கு இந்த குணங்கள் இருக்கணும் ஏசப்பா, என் பிள்ளைக்கு இந்த குணங்கள் இருக்கணும், என் கர்ப்பத்தின் கனிக்கு இந்த குணங்கள் இருக்கணும், இந்த ரெண்டு குணத்தையும் என் பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்கணும். அல்லேலூயா. அவன் இருதயத்தின் சுத்தத்தின்படி, அவன் கைகளின் சுத்தத்தின்படி அவன் என்ன பண்ணுவான்? ஆடுகளை மேய்ப்பான். அவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நான் என் தலைமுறைக்காக ஜெபிச்சுட்டு இருக்கேன். அப்போ என் தலைமுறை என் கர்ப்பத்தில் கூட இல்லை, கேட்க மட்டும்தான் கேட்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது அந்த வார்த்தையை ஜெபமாக்குற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த வார்த்தை கிரியை செய்யும். ஆமென். அதுதான் டிஃப்ரென்ஸ். ஆமென். அப்படி கேட்டு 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 ஒவ்வொரு நாளும் பிரசங்கத்தை கேட்கும் பொழுது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் டைரியில் எழுதுறது மாத்திரம் இல்லை, அதை ஜெபமாக எத்தனையோ நாட்கள் கண்ணீரோடு வார்த்தையை கேட்டிருக்கிறேன். எந்தெந்த வார்த்தைக்காகலாம் ஆண்டவரே இப்படி நான் இருக்கணும், இப்படி ஒரு ஊழியத்தை செஞ்சிடணும், இப்படி நாங்கள் குடும்பமாக இருக்கணும், நான் எதையெல்லாம் ஜெபிச்சனோ இன்னைக்கு அதை எல்லா வருஷமும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் இந்த வார்த்தையை கேட்கும் போதே ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்க? என் வாழ்க்கையில் வெளியரங்கமான பலனை நான் காண்கிற வருஷத்துக்குள்ள வந்துட்டேன், அந்த நாட்களுக்குள்ள வந்துட்டேன், என் வாழ்க்கையில் அந்த சீசன் வந்துருச்சு. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.